கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்ற வசனத்தின்படி இந்த வருஷ கடைசியில் உங்களை ஒவ்வொருவரையும் நான் அந்த பிளெஸ்ஸிங்கான வார்த்தையை சொல்லி ப்ளஸ் பண்ண விரும்புகிறேன். உங்களுக்கு இந்த நியூ இயரில் ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி நீங்கள் உண்மையாய் கர்த்தரை தேடும் பொழுது சகல பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களும் உங்கள் வாழ்க்கையை நிரப்பும்படி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நியூ இயர் டைமில் ஒரு ஷார்ட் மெசேஜ் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நியூ இயர் அந்த எக்ஸைட்மெண்ட்டில் நிறைய பேர் வந்து எனக்கு என்ன பிளெஸ்ஸிங் கிடைக்கும், அடுத்த வருஷம் என்ன பிளெஸ்ஸிங் கிடைக்கும், என்ன ப்ராமிஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு இருப்பாங்க. ஸோ தப்பில்லை, அந்த எக்ஸ்பெக்டேஷன் கட்டாயம் நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து எதிர்பார்ப்போடு இருக்கிறது நல்ல விஷயம். ஆனால் ஒரு சாய்ஸை வந்து உங்கள் முன்னாடி வைக்க விரும்புகிறேன். இந்த நியூ இயர் ஆண்டவருடைய ப்ரெசன்ஸ், ஆண்டவர் உங்களுக்கு முக்கியமாக இருக்காரா, இல்லை இந்த நியூ இயரில் அவர்கிட்ட இருந்து வர பிளெஸ்ஸிங்கான வேர்ட் வந்து உங்களுக்கு முக்கியமாக இருக்கா அப்படின்றத வந்து ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன். உங்களோட சாய்ஸ் எதுவாக இருக்குது அப்படின்றத நான் கன்ஃபார்ம் பண்ணிக்க விரும்புகிறேன். நிறைய நேரம் வந்து நமக்கு அவர்கிட்ட இருந்து வர பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பெருசாக தெரியுது. அந்த பிளெஸ்ஸிங் வராமல் போனால் நம்ம மனசு சோர்ந்து போகுது. நம்ம நினச்ச மாதிரி நடக்காமல் இருக்கும் பொழுது, இல்லை லாஸ்ட் இயர் அவர் சொன்னது எதுவும் நடக்கலை அப்படின்னு நினைக்கும்போது ஒரு விதமான ஏமாற்றத்தை நீங்கள் உணரலாம். ஆனால் உண்மையாக கர்த்தர் ஒரு வார்த்தையை சொன்னாருன்னு சொன்னால், கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாருன்னு சொன்னால், அவருடைய வார்த்தை வெறுமையாய் திரும்புவதில்லை அப்படின்னு சொல்லி பைபிளில் படிக்கிறோம். ஸோ அதில் வந்து வேற ஆப்ஷனே கிடையாது. ப்ராமிஸ்னு ஒன்று கொடுத்துட்டாருன்னா, உங்களுக்கு வாக்குத்தத்தம் ஒன்று கொடுத்துட்டாருன்னா, அதை நிறைவேற்றாமல் அது திரும்பி போவே போகாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதில் நீங்கள் 100% வந்து கர்த்தரை நம்புங்க. அதை தாண்டி, ப்ராமிஸை தாண்டி, person, God is a person. அவருடைய சித்தம், அவருடைய மைண்ட், அவருடைய எமோஷன்ஸ், அவருடைய நோக்கம், அவருடைய விருப்பம், அவருடைய டிசையர்ஸ், இதை நீங்கள் அதிகமாக தேடும்படி நான் வந்து உங்களை இந்த இயர் எண்டில் என்கரேஜ் பண்ணுறேன். ஸோ நியூ இயர் வந்து உங்களுக்கு more towards God, more towards his presence, அவரை நீங்கள் அதிகமாக அறிந்து கொள்ளும்படி உங்களை என்கரேஜ் பண்ணுறேன். எந்த ப்ராமிஸ்னாலும் நிறைவேற்றுவதற்கு இது ஒன்று போதும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் அவர் பின்னாடி போனீங்கன்னா சகலமும் உங்கள் பின்னாடி வரும் அப்படின்னு நான் சொல்லலாம். ஸோ கர்த்தர் மிக முக்கியம். அந்த நபர், கர்த்தருடைய மைண்டில் என்ன இருக்குது, அவருடைய சித்தத்தில் என்ன இருக்குது, அவருடைய விருப்பத்தில் என்ன வச்சிருக்காரு, அவர் எதை வெறுக்கிறாரு, இப்படின்ற விஷயங்களை நமக்குள்ள வரும்படி ஜெபம் பண்ணி அதை நம்ம பின்பற்றும் பொழுது சகல ஆசீர்வாதங்களும் உங்களை தேடி வரும். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்னு சொன்னது போல சகல நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும்படி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். God bless you.